Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் செங்கீரை பருவத்தின் ஆறாவது பாடலை இங்கே சிந்திப்போம். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். ஒன்றே நீ இரண்டாகி ஒன்றானாய் உமைப்பங்கன் உடையவளே, குன்றே நீ குணத்தில் நல் குலக் கொழுந்தே, கும்பிடுவார் குடியிருப்பே, நன்றே உன் நல்லடியார் எய்திடுவார் நமனஞ்சும் நாயகியே, இன்றே நீ எனக்கு அருளி என் முன்னே எழுந்தருள்வாய் இளமயிலே. தொடர்ந்து அம்மையின் செங்கீரை பருவத்தின் ஆறாவது பாடலை இங்கே காண்போம். முகமதி ஊடு எழு நகை நிலவாட முடிச்சூழியம் ஆட முறி புருவக் கொடி நுதலிடு சுட்டி முறிப்பொடு அசைந்தாட இகல் விழி மகரமும் அம் மகரம் பொறும் இரு மகரமும் ஆட இடு நூபுர அடி பெயரக் கின்கின் எனும் கிண்கிணி ஆடத் துகிலொடு சோர்தரு கொடி நுண் மருங்குல் துவண்டு துவண்டாடத் தொந்தி சரிந்திட உந்தி கரம் தொழிற் சூல் உடை ஆலடை மற்று அகில சராச்சரம் நிக்கலமொடு ஆட ஆடுக செங்கீரை அவனி தழைத்திட மலிவு புனைந்தவள் ஆடுக செங்கீரை. அவனி தழைத்திட மண்பதை வாழ மணிமுடி சூடிய அன்னையின் செங்கீரை பருவத்தின் ஆறாவது பாடலின் தெளிவுரையை இங்கே சிந்திப்போம். முழு நிலவு போன்ற அழகிய இளநகை புரிய விரியும் பற்கள் நிலவொளி வீசவும், தலை உச்சியில் சூட்டிய முடிமணி ஆடவும், வளைந்த கொடி போன்ற புருவ நெற்றியில் சூட்டியுள்ள நெற்றிச் சுட்டி ஆடவும், மகர மீன் போன்ற போரிடும் கண்களுக்கு போட்டியாக மகர மீன் வடிவில் செய்யப்பட்டு அணிவித்த காது குழைகளும் இரண்டு கால்களிலும் அணியப்பெற்ற கிண்கிணி சதங்கை அடியெடுத்து வைக்கும் போதெல்லாம் கின் கின் என்று ஒலி எழுப்பவும், கொடி போன்ற மெல்லியதான சிற்றிடை உடுத்திய ஆடையுடன் தளர்ந்து தளர்ந்து அசைந்திட வயிறு தெரிந்திட கொப்பூழ் மறைக்க உள்ளிருக்கும் கருத்தாங்கும் ஆலிலை போன்ற வயிற்றில் அகில உலகங்களும் அந்த உலகங்களில் எல்லாம் உள்ள அசைவன அசையாதன எல்லாம் ஆட செங்கீரை ஆடி அருளே. இந்த உலகம் தழைத்தோங்கி விளங்க மணிமுடி சூட்டிக்கொண்ட அங்கையல் கண்ணியே செங்கீரை ஆடி அருளே.
அன்னையின் அழகுக்கு அழகு செய்யும் அணிகலன்களின் வருணனையாக இப்பாடல் அமைய பெற்றுள்ளது. இப்பாடலில் உள்ள கடினமான சொற்களின் பொருளை இங்கே சிந்திப்போம். முடி தலை, சூழியம் உச்சிக்கொண்டை, நுதல் நெற்றி, நூப்புறம் கிண்கிணிச் சதங்கை, மருங்கில் இடை, உந்தி வயிறு, சூல் கர்ப்பம், ஆலடை ஆலமர இலை, நிக்கலம் உலகம். இனி வருவது இயலாய் அனுபவித்த இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிமையான குரலில் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
முகமதி ஊடெழு நகை நிலவாட, முகமதி ஊடெழு நகை நிலவாட, முடிசுழியும் ஆட ஆட, முகமதி ஊடெழு நகை நிலவாட, முடிசுழியும் ஆட, முறி புருவ கொடி நுதலிடு கட்டி, முறி புருவ கொடி நுதலிடு கட்டி, முறிப்பொடு அசைந்தாட ஆட, முறிப்பொடு அசைந்தாட. இகழ்விழி மகரமும் அம்மகரம் போரும், இகழ்விழி மகரமும் அம்மகரம் போரும், இரு மகரமும் ஆட ஆட, இகழ்விழி மகரமும் அம்மகரம் போரும், இரு மகரமும் ஆட. இடுநூப்புற அடி பெயர் கிங்கின் எனும், இடு நூப்புற அடி பெயர் கிங்கின் எனும், கிங்கிணியாட ஆட ஆட, இடு நூப்புற அடி பெயர கிங்கின் எனும், கிங்கிணியாட ஆட. துகிலொடு சோர்த்தரு கொடி நுண்மருங்குல், துகிலொடு சோர்த்தரு கொடி நுண்மருங்குல், துவண்டு துவண்டாட ஆட, துகிலொடு சோர்த்தரு கொடி நுண்மருங்கில், துவண்டு துவண்டாட. தொந்தி சரிந்திட உந்தி கரந்தொளிர், தொந்தி சரிந்திட உந்தி கரந்தொளிர், சூழ்வுடை ஆளடை மாற்று, தொந்தி சரிந்திட உந்தி கரந்தொளிர், சூளுடை ஆளடை மற்று, அகில சராசரம் நிகழமோடாடிட, அகில சராசரம் நிகழமோடாடிட ஆடுக செங்கீரை. அகில சராசரம் நிகழமோடாடிட ஆடுக செங்கீரை. அவனி தழைத்திட மவுளி புனைந்தவள், அவனி தழைத்திட மவுளி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. அவனி தழைத்திட மவுளி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. ஆடுக செங்கீரை, ஆடுக செங்கீரை.
அன்னையின் அழகுக்கு அழகு செய்யும் அணிகலன்களின் வர்ணனையாக வந்த இப்பாடலை இயலாகவும் இசையாகவும் கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தெய்வம் நீ என்று உணர் யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.